ஒரு வீட்டில் நாம் கிணறு வைக்கிறோம் அப்படின்னா அது கிழக்கு பகுதியில் வடகிழக்கு மூலையில் அமைக்க வேண்டும்.
சரி.
இப்போ வடகிழக்கு மூலையில் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கம் அமைப்பாங்க.
ம்.
ஆனால் வடகிழக்கு மூலையை நம்ம எடுத்து அதில் கிழக்கு சார்ந்து கிணறுகளை அமைப்பது, சம்பு அமைப்பது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும்.
சரி.
அந்த மாதிரி அமைக்கும் பொழுது உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒரு வீட்டில் எப்பொழுதுமே கிழக்கு பகுதியில் வடகிழக்கு ஈசானிய பகுதியில் கிணறை வெட்டி கொள்ளுங்கள், அங்கே போர் வைங்கன்னு நம்ம சொல்கிறோம்.
ம். ம்.
அது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாஸ்து என்பது ஒரு உடல் வேறு ஒரு வீடு வேறு இல்லை.
ம். ம்.
மனிதனுடைய உடம்பு தான் ஒரு வீடு என்றது நம்ம அடிக்கடிக்கு சொல்கிறோம்.
சரி.
அப்போது மனிதனுடைய உடம்பை சில பாகங்களாக பிரிக்கும் பொழுது அது வாஸ்துவில் ஈசானியம் என்பது தலைப்பகுதியை குறிக்கும்.
ம்.
ஒரு மனிதனுக்கு தலையில்தான் கண் இருக்கு, கண்ணில் தான் அழுதா தண்ணி வருது. தலையில தான் வாய் இருக்கு, வாயில தான் உமிழ்நீர் வருது.
கண்டிப்பா.
தலையில தான் மூளை இருக்கு, மூளையில தான் ஒரு விதமான ஒரு திரவம் இருக்கு.
ம். ம்.
ஸோ தலைப்பகுதியில் தான் எப்பொழுதுமே நீர் இருக்கிறது என்பதை நம் முன்னோர்கள் அப்பவே அறிந்து அந்த தலைப்பகுதியை சொல்லக்கூடிய ஈசானியத்தில் கிணறை வைங்க, அங்கே தண்ணியை வைங்கன்னு சொல்கிறாங்க.
ம். ஓ.
ஸோ இந்த அளவுக்கு நுணுக்கமாக முன்னோர்கள் நிறைய விஷயத்தை நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க.
ம்.
அதை தான் நாமும் இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈசான பகுதியில் சரியாக தண்ணி தொட்டி இருந்தால், சரியாக கிணறு இருந்தால் அவர்களுக்கு தலையில் இருக்கக்கூடிய ஐம்புலன்களும் சரியாக இயங்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ம். சரி.